சுற்றுச்சூழல் காப்போம் நலமோடு வாழ்வோம் பச்சை மல பூமி நம்ம சுத்தி வரும் சாமி குத்தம் கோரை தீர் இது நல்லதொரு தீர்வு அழகே நம்ம பூமி செழிப்பா வந்த பூமி மதிச்சா நல்லபடி மாறும் மாறும் பச்சமல பூமி நம்ம சுத்தி வரும் சாமி குத்தம் கோரை தீர் இது நல்லதொரு தீர்வு மரத்தோடு நாம் வாழ மரங்களும் சூழ வாழ்வாங்கு நாம் வாழ சந்ததியாழ உயிரோடு நாம் வாழ உயிர் வழி சூழ வளமான வளமாக மரம் இங்கு வாழ தாய்மொழி போல பூமி காக்க வேணும் இருவிழி போல சுற்றுச்சூழல் காப்போம் மழையை வான்மழையை மரம் வளர்த்து பாரு மயிலும் மாங்குயிலும் மரங்களின்றி ஏது ഹോയ് പച്ചമല ഭൂമി നമ്മി വരും സാമി കൊത്തം കോര തീരു ഇത് നല്ലതൊരു തീർവേ ഭൂമി മതിച്ച നല്ല പടി മാറും മാറും ഹോയ് പച്ചമല ഭൂമി നമ്മി വരും സാമി குத்தம் கோரை இது நல்லதொரு தீர்வு நீ போடும் விதை நாத்து மண்ணிலா மாற உயிர் தடம் பார்த்து பூமி அழகாக நீ மாறும் நிலை பார்த்து மாசில்லம் போக நிழலோடு குளிர் சேர்த்து சூழலெங்கும் மாற வித்தைகளை போல நித்தம் நீயும்ார சுத்தமான பூமேத்தேவ மாற்றங்களை நீ எடுத்து பாரு புனித போர் இதுதான் நீ நினைச்சு வாழு கோய் பச்சமல பூமி நம்ம சுத்தி வரும் சாமி குத்தம் கோர தீரு இது நல்ல தோரு தீர்வு அழகே நம்ம பூமி செழிப்பா வந்த பூமி மதிச்சா நல்லபடி மாறும் மாறும் கோய் பச்சமல பூமி நம்ம சுத்தி வரும் சாமி குத்தம் கோரை தீர் இது நல்லதொரு தீர்வு അഴകെ നമ്മ ഭൂമി സെളിപ്പാ ഭൂമിപ്പൂമി മതിച്ച നല്ല പടി മാറും മാറും ഹോയ് പച്ചമല ഭൂമി നമ്മി വരും സാമി കുത്തം കോര തീരു ഇത് നല്ലതൊരു തീർ